ஊழியர் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. 30 வருடங்கள் கடந்த உறுப்பினர்களுக்கு ஆண்கள் உறுப்பினர்களும், 20 வருடங்கள் கடந்த பெண்கள் உறுப்பினர்களுக்கும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து வழங்கப்படுகிறது. இந்த மாதம் நம்முடைய சங்கத்தின் முன்னாள் தலைவர் கோபிநாத் அவர்களும் மற்றும் நம்முடைய சங்கத்தின் முன்னாள் செயற்குழு உறுப்பினர் லோகநாத் அவர்களுக்கும் வழங்கப்படுகிறது. மற்ற 8 உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகிறது. ரகுநாதன் 466 ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, இன்னும் வரலை. டேனியல் அவர்கள் வந்து உடம்பு நல சரியில்லாதனால அவருடைய அக்கௌண்ட்டில் பே பண்ண சொல்லிட்டாங்க. Roll number 123. Anandan roll number 6, அவர் இது வரைக்கும் இன்னும் வரல, ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. அதே போல் ஆண்டனி எப்பவுமே நம்ம ஹைகோர்ட்டில் பிஸியாக இருக்கிற ஒரு கிளர்க்கு, அவர்கிட்டயும் சொல்லிட்டாங்க வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ரோல் நம்பர் 12. அதே போல் பாலச்சந்திரன் அவர்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, இது வரைக்கும் வரலை. சந்திரமௌலியும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, ரோல் நம்பர் 87, அவர் வரேன்னு இருக்காங்க. அதே போல் சிவகுமார் ரோல் நம்பர் 65, அவர் வந்திருக்காரு. அவர் கையில் இப்போ அந்த 3000 ரூபா உறுப்பினர் உரிமை தொகை வழங்கப்படும். அதே போல் கோபிநாத் முன்னாள் செயற்குழு உறுப்பினர், ரொம்ப பிஸியான ஆள், இந்த நேரத்தை நம்ம ஒதுக்கி வந்திருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஒரே நிமிஷம் இருங்க.
கடைசியாக கொடுத்துறேன். அதே போல் கீதா நம்ம முன்னாள் மெம்பர், இப்போ மெம்பர் தான், சீனியர் மெம்பர் அவங்களுக்கு. அதே போல் செயற்குழு உறுப்பினர் லோகநாதன் அவர்களுக்கு. அதே போல் ரகுநாதன் அவர்கள் வந்தவொடனே அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு கொடுத்துடலாம். மற்ற ஆளுங்களாம் வந்து நேரில் வந்து வாங்கிப்பாங்க என்பதை இந்த பதிவு மூலம் தெரிவிச்சுக்கிறேன். நான் மரியாதைக்குரிய முன்னாள் செயலர் கோபிநாத் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
இது வந்து இந்த உறுப்பினரோட உரிமைத் தொகை வந்து பெறுவது வந்து உண்மையிலே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். என்னென்னா, இது நமது சங்கம், நமது குடும்பம், நமது குடும்பத்திலேருந்து ஒரு உறுப்பினர் தொகை நம்மளுக்கு கொடுக்குறது வந்து நம்மளை கௌரவப்படுத்துகிற மாதிரி. இது வந்து உண்மையிலே நான் வரவேற்க ஒரு விஷயமா இருக்குது. இந்த தொகையை நான் திரும்பியும் நான் சங்கத்துக்காக நான் கொடுக்க விரும்பலை. ஏன்னா இது எனக்கு வந்து ஒரு உரிமையை சங்கம் வந்து எனக்கு கொடுக்குற ஒரு தொகை. அதனால் இந்த தொகையை நானே எனக்கு வச்சுக்க போகிறேன். இந்த தருணத்தில் ஒரே ஒரு விஷயம் ஒண்டி சொல்லிடுறேன். வருகின்ற புதன்கிழமை நான் ஒரு 10,000 ரூபா செக் ஒன்று கொடுக்குறேன், டொனேஷனாக கொடுக்குறேன் சங்கத்துக்கு. அது எதுக்குன்னா, நம்மளுடைய இப்போ புது ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருக்காரு இல்லையா, குடும்ப உறுப்பினர்கள் யாராச்சும் இறந்தா அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி, அந்த ஸ்கீமுக்கு நான் 10 உறுப்பினர் குடும்ப நல திட்டத்துக்கு.
உறுப்பினர் குடும்ப நலத்திட்டம்.
ஏன்னா இந்த 3000 ரூபா இது எனக்கு தான் சொந்தம். ஏன்னா இது என்னோட உரிமை. இது எனக்கு கொடுத்த சங்கம் வந்து என் வீட்டிலேருந்து எனக்கு எங்கள் அப்பா அம்மா கொடுக்குற மாதிரி இது. அதனால் இதை வந்து நான் எடுத்துக்கிட்டு 10,000 ரூபா நான் வந்து அந்த குடும்ப நல உறுப்பினர் திட்டத்துக்கு புதன்கிழமை செக் இஷ்யூ பண்ணிடுறேன், இல்லை கேஷாகவே வந்து கொடுத்துட்றேன்றதை இந்த தருணத்தில் ஒரு இதுவாக நான் சொல்லிக்கிறேன், விரும்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ மரியாதைக்குரிய உறுப்பினர் அனைவருக்கும் நம்முடைய சங்கத்தின் முன்னாள் செயலாளர் கோபிநாத் அவர்கள் கோபிநாத் அவர்கள் உறுப்பினர் குடும்ப நலத்திட்டம் சொல்லி ஒரு ஸ்கீம் எடுத்துன்னு வந்திருக்கோம். அதில் குறைஞ்சபட்சம் 170 மெம்பர் மேலே சேர்ந்துருக்காங்க. அந்த உறுப்பினர்களை ஆண்டுக்கு ஒரு முறை, அதாவது 10 உறுப்பினர்கள் இறப்புன்னு சொல்லி நம்ம கணக்கு எடுத்து 8000 சில்லறை வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு தனியாக செப்பரேட்டாக போயிடும். அது இல்லாமல் நம்ம சங்கத்து மூலிமா 30,000 ரூபா செப்பரேட்டாக போயிடும். யாரும் இறக்கக்கூடாது, இருந்தாலும் அதை பதிவு பண்ணுறோம். ஸோ அதில் வந்து மரியாதைக்குரிய முன்னாள் செயலர் கோபிநாத் அவர்கள் ரூபாய் 10,000 நன்கொடை வழங்கப்படும் போட்டிருக்காரு. அந்த 10,000 அந்த ஃபண்டில் போட்டுட்டு அது டிவைடட் பை 10, அதாவது டிவைடட் பை 170, 170 மெம்பர்களுக்கு அந்த 10,000 ரூபா எவ்வளோ வருமோ அதை டிவைட் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்லேருந்து இந்த 10 பேர் வருஷத்துக்கு நம்ம கணக்கு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இவர் கொடுக்குற அந்த 10,000லேருந்து அந்த 10 பேருக்கும் மரியாதைக்குரிய கோபிநாத் அவர்கள் வழங்கிய தொகையிலிருந்து அந்த பணத்தை வந்து அந்த 10 குடும்பத்துக்கு, அந்த உறுப்பினர் போகிறதோட அந்த குடும்பத்துக்கு போகன்றதை மகிழ்ச்சியாக நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இன்னொன்று என்னென்னா, அந்த ஸ்கீமில் என்னால் சேர முடியல. ஏன்னா சேரணும்னு ரொம்ப விருப்பப்பட்டேன். என்னோடய டைம் ஷெட்யூல் கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் வந்து சேர முடியல. நான் வர வருஷத்தில் நான் வந்து கண்டிப்பாக அதில் சேர்ந்துக்கிறேன். நன்றி.
Thank you.
Premkumar.